கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நள்ளிரவில் யாழ் நோக்கிச் சென்ற பேருந்து விபத்து, மூவர் பலி. ரணிலின் உரை தேர்தல் நாடகமே, எதிரணிகள் சாடல். ஜனாதிபதி தேர்தலில் நான் வெற்றி பெறுவது உறுதி, விஜயதாச ராஜபக்ச. கிளிநொச்சியில் தடுத்து நிறுத்தப்பட்ட இராணுவ முகாம் காணி அளவீட்டு பணிகள். இரண்டு நீதிபதிகளிடம் விசாரணை நடாத்த கோரிக்கை. அரசின் பொது வேட்பாளராக ரணில் களமிறங்க வேண்டும், இராஜாங்க அமைச்சர்கள் ஒருமித்த தீர்மானம். கடவுச்சீட்டுகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நான் இறக்கவில்லை, வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பிரபல ஊடகவியலாளர் அப்துல் ஹமீத். இலங்கையில் மேலும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு மாங்குளத்தில் பயணித்த பேருந்து நேற்றிரவு விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. நெடுஞ்சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் பின்புறம் லொரியொன்று மோதியதில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளதுடன் பலர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மாங்குளம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டது என்ற அறிவிப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் நாடகம் என்று எதிரணிகள் சாடியுள்ளன. ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு இன்று ஆற்றவுள்ள உரையில் இந்த அறிவிப்பை விடுப்பார் என்று ஆளுங்கட்சி தகவல் வெளியிட்டுள்ள நிலையிலேயே எதிரணிகள் இவ்வாறு சாடியுள்ளன. களனி ஆற்றிலிருந்து நாகம் வருகின்றதென கூறி கோட்டபாய ராஜபக்ச வாக்கு வேட்டை நடத்திய நாடகத்தின் இரண்டாம் பாகமாகவே ஜனாதிபதியின் அறிவிப்பு அமையும் எனவும் எதிரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்ற பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றவுள்ளார். நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டது எனவும் கூறவுள்ளார். ஆனால் நாடு மீண்டுவிட்டது என்ற அறிவிப்பை அவர் இதற்கு முன்னரும் விடுத்திருந்தார். எனவே தேர்தல் நாடகமாகவே அரங்கேற்றப்பட உள்ளது. களனி ஆற்றில் நாகம் வந்தது என நாடகமாடி கோட்டபாய ராஜபக்ச வாக்கு திரட்டினார். தற்போது வங்குரோத்து நிலையிலிருந்து நாடு மீண்டுவிட்டது என கூறி பட்டாசு கொளுத்தி பாட்சோறு சமைத்து விழா எடுத்து வாக்கு திரட்ட ஜனாதிபதி தயாராகின்றார். நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டது என கடன் வழங்கும் நிறுவனங்கள் பட்டியலிடவில்லை. எனவே இந்த கண்துடைப்பு நாடகத்தை மக்கள் நம்பக்கூடாது என கூறியுள்ளார். இதேவேளை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் இது தொடர்பான அறிவிப்பை விடுக்க வேண்டும் என்றும், மாறாக ஜனாதிபதி விடுப்பதில் பயனில்லை என்றும் தேசிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டியுள்ளது.
உரிய நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடக்கும் எனவும் தான் வெற்றி பெறுவதும் உறுதி எனவும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: ஜனாதிபதி தேர்தலில் நான் நிச்சயம் போட்டியிடுவேன் என்பதுடன் அதில் வெற்றி பெறுவதும் உறுதி. அவ்வாறு வெற்றி பெற்ற பின்னர் எனக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகள் எல்லாம் அரசமைப்பின் பிரகாரம் வலுவற்றதாகிவிடும். இதனால் கட்சி தலைமைத்துவம் தொடர்பிலும் பிரச்சினை எழாது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போட எவருக்கும் இடமளிக்க மாட்டோம். அரசமைப்புடன் விளையாட எவருக்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது. எனவே உரிய நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடாத்தப்படும். அது தொடர்பில் அச்சம் கொள்ள வேண்டியதில்லை என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள இராணுவ முகாம் காணி அளவீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அளவீடு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. புன்னை நீராவி கிராமத்தில் இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியினை அளவீடு செய்வதற்காக நேற்று நில அளவை திணைக்களத்தினர் சென்றுள்ளனர். குறித்த திணைக்கள உத்தியோகத்தர்களின் நடவடிக்கைகளினை காணி உரிமையாளர்களும் பிரதேச மக்களும் இணைந்து தடுத்து நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகம் ஜீவராஜ் குறித்து அளவீடு செய்யும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை நீதி சேவைகள் சங்கத்தில் உள்ள இரண்டு நீதிபதிகளின் செயற்பாடுகள் குறித்து விசாரணை நடாத்துமாறு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இலங்கை நாடாளுமன்ற சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அறிக்கையொன்றை வெளியிட்ட அமைச்சர் ராஜபக்ச, நீதிபதிகள் அச்சு அல்லது இலத்திரனியல் ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் ஊடாக தொடர்பு கொள்வதை தடை செய்து 2016ஆம் ஆண்டு பிரதம நீதியரசர் பிறப்பித்த சுற்றறிக்கையை நீதிபதிகள் மீறியுள்ளனர். கீழ் நீதிமன்ற நீதிபதிகள் மத்தியில் ஊழல் மோசடிகள் தொடர்பில் தான் அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்த கருத்தை நீதியரசர்கள் விமர்சித்ததாக நீதியமைச்சர் சுட்டிக்காட்டினார். நீதி சேவைகள் சங்கம் ஒரு அறிக்கையின் மூலம் இதுபோன்ற விவரங்களை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியதற்காகவும் இதுபோன்ற ஊழல் நடவடிக்கைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரியதாகவும் தன்னை விமர்சித்ததாக அவர் கூறினார். நீதியமைச்சர் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் இரு நீதியரசர்களின் செயற்பாடுகள் தொடர்பில் விசாரணைகளை நடாத்துமாறும் நெறிமுறைகள் மற்றும் சிறப்புரிமைகள் தொடர்பான நாடாளுமன்ற குழுவின் முன்னிலையில் அவர்களை அழைக்குமாறும் கோரியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அரசின் பொது வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே நிறுத்தப்பட வேண்டும் என்று இராஜாங்க அமைச்சர்கள் அனைவரும் ஒரே நிலைப்பாட்டில் உள்ளனர். இந்த நிலைப்பாட்டை அவர்கள் மொட்டு கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவிடம் தெரிவித்துள்ளனர் என்று அறிய முடிகின்றது. இந்த நிலைப்பாட்டின் மூலம் மொட்டு கட்சிக்குள் பிளவு ஏற்படாது என அவர்கள் கூறியுள்ளனர் என்றும் தெரிய வருகின்றது. இதேவேளை மொட்டு கட்சி தனியான வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்று அக்கட்சிக்குள் சிலர் கூறி வருகின்றனர். சிலர் நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்றும் கூறுகின்றனர் என தெரிய வந்துள்ளது.
எதிர்வரும் ஜூலை 1ஆம் திகதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் ஹர்ஷ இலுக்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார். இந்த நீட்டிப்பு 10 வருடங்களை கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருட செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாயின் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதன்படி நவம்பர் 1ஆம் திகதி முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நான் இறக்கவில்லை, ஒரு செய்தியை தீர விசாரித்து பதிவிடும் ஊடக பண்புதான் இறந்துவிட்டது என்று தான் மரணித்ததாக பரவிய வதந்திகள் குறித்து பிரபல ஊடகவியலாளர் PH Abdul Hameed கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக முகநூல் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள காணொலியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மாண்டவன் மீண்டு வந்து பேசுகின்றானே என்று சிலர் வியந்து நோக்கக்கூடும். நேற்றிரவு இலங்கை நேரப்படி நள்ளிரவு முதல் இந்த நிமிடம் வரை நான் நித்திரை கொள்ளவில்லை. அந்த விஷம செய்தி கேட்டு ஆயிரம் பல்லாயிரம் அன்பு உள்ளங்கள் தொலைபேசியில் என்னை அழைத்து குரலை கேட்ட பின்புதான் நான் உயிரோடு இருப்பதை நிச்சயப்படுத்தி கொண்டார்கள். சிலர் என் குரலை கேட்டதும் கதறி அழுததை கேட்டு என்னால் தாங்க முடியவில்லை. இத்தனை ஆயிரம் அன்புள்ளங்களை நான் பெற என்ன தவம் செய்தேனோ என நினைத்து கொண்டேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளப் போவதாக கூறப்படும் செய்திகளை இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க ஆகியோர் நிராகரித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த ஊகங்களுக்கு மாறாக முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என பொன்சேகாவிற்கு நெருக்கமான தரப்புகள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.